இருக்குது. ஒரு கசல் பாடுறேன், ரைட்? கசல் ஹிந்தியில் கசல்னு சொல்லுவாங்க, தமிழில் கவிதைன்னுவாங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதுக்கு பிறகு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பாடுவோம். நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும். காற்று வீசும், வெயில் காயும் காயும், அதில் மாற்றம் ஏதும் இல்லையே. வானும் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும், அந்த வாழ்த்து ஓயவில்லை என்றென்றும் வானில். நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். அதோ போகின்றது கானல் மேகம், மழையை காணவில்லையே. இதோ கேட்கின்றது குயிலின் சோகம், இசையும் கேட்கவில்லையே. இந்த பூமியே பூவனம், எந்தன் பூவிதழ் சருகுதே. இந்த வாழ்க்கையே சீதனம், அதில் ஜீவனே போவதேன். இது ஹிந்தியில பாடினா, खिली चांदनी गामे कह रही, गाओ आज मिलके, इस दिल की तुम ही हो जानम। खिली पूर्णिमा चली है हवा शबनम यहाँ बार से, इस दिल की तुम ही हो जानम। गाए मेरा मन यूं ही रात दिन, फिर भी प्यार दल से। हाँ, वो ही भूमि है, वो ही आसमां, अपना दुख भला किसको सुनाए। நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும்.